இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுஷ குலத்துக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் மனிதர்கள் என்றால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு தேவை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே உங்களுடைய பாவத்தை கழுவ முடியும். அவர் உங்களுக்காக மரித்திருக்கிறார். ஆனால் அதை நீங்கள் உங்கள் உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும், பர்சனல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று அதை உங்களுடையதாக்கிக் கொண்டு அவரிடத்தில் வந்து அவரை உங்களுடைய இரட்சகராக, முதலாவதாக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். பின்பு அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஆண்டவத்துவத்துக்கு கீழாக, அந்த லார்ட்ஷிப்புக்கு கீழாக உங்களை அர்ப்பணி வாழ அர்ப்பணியுங்கள் என்றே கேட்டிருக்கிறீர்கள். தாமதம் பண்ணாதீர்கள் பிரியமானவர்களே. நமக்கு நாட்கள் அதிகமாக இல்லை. உங்களுடைய மரணத்துக்கு முன்பாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். யாருக்கு மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. அது எப்பொழுது எப்பொழுதும் வரலாம். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே காலத்தை விரயம் செய்யாதபடி எவ்வளவு விரைவாய் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவராக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக நீங்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழத் தொடங்குவீர்கள். ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ அர்ப்பணியுங்கள். ஆமென். தேவனுடைய பிள்ளைகள், இன்றைய நாங்கள் பார்க்க போகிற காரியம் மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இப்படியாக சொல்லுகிறது. அல்லாமலும் உங்கள் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமெனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமெனப்பட்டிருந்தார். பிரியமானவர்களே, நமக்கு இந்த ஒருமெனப்பாடு, யூனிட்டி எவ்வளவு முக்கியம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறதை பார்க்கிலும் பிசாசு நன்றாக அதை அறிந்திருக்கிறான். ஆகையால் தான் எந்த இடத்திலும் தேவனுடைய பிள்ளைகள் ஒருமெனப்படாதபடி, வீட்டிலே கணவன் மனைவி ஒருமனப்படாதபடி, சபையிலே அங்கு விசுவாசிகள் ஒருமனப்படாதபடி, சபைகள் ஒருமனப்படாதபடி, அந்த ஒருமனத்தை பிரிப்பதற்கு பிசாசு தன்னால் என்ற எல்லா காரியங்களும், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் திருடன், திருடன் கொல்லவும் அழிக்கவும் திருடவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லி இருக்கபடியாக, இப்படியாக ஒருமனப்பாட்டின் ஆவியை குலைப்பதற்காக அவன் எல்லா காரியங்களையும் தன்னால் என்ற எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு வருகிறான். நாங்கள் இதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் ஒருமனப்பட்டு எந்த காரியத்தை ஆகிலும் நாங்கள் ஒருமனப்பட்டு கேட்டால் அது பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது உண்டாகும் என்று சொல்லியிருக்கபடியாக ஆண்டவர் தன்னுடைய வாயினால் அதை சொல்லியிருக்கார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அவர் அந்த காரியத்தை சொல்லியிருக்கார் என்று சொன்னால் அந்த கட்டளைகளை நாங்கள் கீழ்ப்படியும் போது, நாங்கள் ஒருமனப்பட்டிருக்கும் போது அந்த காரியங்கள் பரலோக பிதாவினால் நமக்கு உண்டாகும். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தார். இது மிகவும் இலகுவான காரியம் எது என்று சொன்னால், வீட்டிலே கணவனும் மனைவியும் ஒருமனப்பட்டு செய்கிற ஜெபங்கள். ரெண்டு பேர் இலகுவாக ஒருமனப்பட முடியும் என்று சொன்னால் அது நம்முடைய வீட்டிலிருந்து ஆரம்பிக்க முடியும். கணவனும் மனைவியும் ஒருமனப்பட்டு செய்கிற ஜெபங்கள், நம்முடைய குடும்பத்தை பற்றி, நம்முடைய பிள்ளைகளை பற்றி, நம்முடைய ஆசீர்வாதங்களை குறித்து, நம்முடைய தேசங்களை குறித்து நாங்கள் ஒருமனப்பட்டு செய்கிற காரியங்கள், செய்கிற ஜெபங்கள், அதற்கு பரலோக பிதாவினால் நிச்சயமாக பதில் வரும். ஆகிய பிசாசு என்ன செய்கிறான் என்று சொன்னால், வீடுகளிலே கணவனும் மனைவியும் ஒருமனப்படாதபடி, அந்த ஒரு மனம் அவர்களுக்கு வராதபடி, அவர்கள் ஜெபத்திலே ஒன்றாக சேர்ந்து காரியங்களை கேட்க முடியாதபடி ஒருமனப்பாட்டின் ஆவியை அவன் குலைத்து விடுகிறான். ஆக இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், அதற்காக நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். ஒருமனப்பாட்டின் ஆவி வீட்டிலே இருக்கும் என்று சொன்னால், கணவனும் மனைவியும் ஒரே காரியத்துக்காக நீங்கள் ஜெபிக்கிறவர்களே இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஜெபங்களுக்குரிய பதில் பரலோக பிதாவினால் உண்டாகும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வந்து கணவனும் மனைவியும் ஒருமனப்படாதபடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வந்து அந்த ஜெப வாழ்க்கையை குலைத்து குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் தடுப்பதற்கு பிசாசு தன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய நாளில் நம்முடைய கண்கள் திறக்கப்படுவதாக. நாங்கள் எந்த காரியத்திலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நாங்கள் ஜெபித்து காரியத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு சொல்லப்பட்டிருக்க எந்த காரியத்தை குறித்திலும் அவர்கள் ஒருமனப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதம் பரலோக பிதாவினால் உண்டாகும். இன்றைய நாள் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை எல்லாவற்றையும் ஆண்டவர் முறையடிக்க விரும்புகிறார். பிசாசுடைய தந்திரங்களை முறையடிக்க விரும்புகிறார். உங்களுடைய மனைவி எதிர்பார்ப்பது என்ன? வேதம் சொல்கிறது, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். எப்படியாக பிதா அன்பு கூர்ந்தார்? பிதா அவ்வளவாய் அன்பு கூர்ந்து தன்னுடைய குமாரனை நமக்காக தந்தருளினார். நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்வதை பார்க்கலாம். உங்களுடைய அன்பு வார்த்தையிலே வரட்டும், உங்களுடைய அன்பு செய்கையிலே வரட்டும். அன்பு கூறுகிறேன் என்று வார்த்தையில் சொல்லுங்கள். நைத்துக்கொண்டு நான் அன்பு கூறுகிறேன் என்று உள்ளத்திலே வைத்துக் கொண்டிராதபடி உங்களுடைய அன்பு அது செயலிலே வரட்டும், வார்த்தையிலே வரட்டும், உங்களுடைய செய்கையிலே வரட்டும். அதே போல வேதம் சொல்கிறது, மனைவி தன் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி த கணவன்மார்கள் எதிர்பார்ப்பது respect. They are expecting respect. Don't compare them with anyone. அவர்கள் அதை வெறுக்கிறார்கள். அதை செய்யாதீர்கள். உங்களுடைய கணவனை மற்றவர்களோடு கம்பேர் பண்ணாதீர்கள்.
அது உங்களுடைய அந்த ரெஸ்பெக்ட். அவர்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? என்னுடைய மனைவி என்னை ரெஸ்பெக்ட் பண்ணவில்லை என்று. கணவன்மார் எதிர்பார்ப்பது ரெஸ்பெக்ட், மனைவிமார் எதிர்பார்ப்பது அன்பு. உங்களுடைய அன்பு செயல்லே வரட்டும், உங்களுடைய அன்பு வாயிலே வரட்டும், உங்களுடைய மரியாதை ஹொன அது செய்கையிலே வரட்டும். இந்த காரியங்களை நாங்கள் சரிப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஆசீர்வாதம், குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம். மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், எந்த காரியத்தை குறித்திலும் கணவனும் மனைவியும் ஒருமனப்பட்டிருந்தால் நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதம் பரலோக பிதாவினால் உண்டாகும். ஆகையால் இன்றைய நாளிலே பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அவருடைய தந்திரங்கள் நாங்கள் அறியாததல்லவே. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஓ, ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். அவருடைய தந்திர பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவருடைய தந்திரங்கள் நாங்கள் அறியாததல்லவே. அவருடைய தந்திரங்களை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக இன்றைய நாளிலே அந்த ஒருமனப்பாட்டின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுக்கட்டும். எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நம்முடைய குடும்பத்தை விட்டு போகட்டும். நாங்கள் எந்த காரியத்தை குறித்தும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் கேட்கிற காரியங்கள் பரத்திலிருந்து எங்களுக்கு இறங்கி வருவதாக. ஆமென்.